ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாட்டியும் விஜயும் பேசிக்கிறாங்க. உன் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை மட்டும்தான் அப்படி இருக்கும்னு நினச்சேன்னா நான் இதோட எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்டா விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீ என்னை தப்பாக நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. உடனே விஜய், என்ன பாட்டி சொல்கிறீங்க? காவேரி குடும்பத்தில் உள்ளவங்களும் காவேரியும் ரொம்ப நல்லவங்க, அது ஏன் பாட்டி உங்களுக்கு தெரியலை? பாட்டி, நீங்கள் காவேரி வீட்டில் போய் இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தும் காவேரி வீட்டில் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஏன்னா நம்ம வீட்டில் சண்டை வந்துடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. உடனே பாட்டி, ஆமா அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? பாட்டி, நானா தான் சந்தேகப்பட்டேன், ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு உங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, நீங்க தான் ஏதோ பண்ணிருப்பீங்க அப்படின்னு. ஏன்னா என் கூட வர்றேன்னு சொன்ன காவேரி வந்து என் கூட வரல, அதுக்கு அவங்க அம்மா தான் காரணமா இருக்காங்கன்னு நான் நினைச்சேன். நீங்க காவேரி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதுதான் எனக்கு உங்க மேல சந்தேகம் வந்தது. நானும் நிவின் கிட்ட கேட்டேன், குமரன் கிட்ட கேட்டேன், எல்லார்கிட்டையும் கேட்டேன், ஆனால் யாருமே உண்மையை சொல்லலை. இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்றதுன்னு தெரியாம காவேரி அம்மாவே வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, நீங்க இந்த மாதிரிலாம் போய் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னு. அப்போ உடனே பாட்டி கேட்பாங்க, ஓ உன்னை பார்த்து பார்த்து வளர்த்த நாங்கள் வந்து இப்போ கெட்டவங்களாயிட்டோம், இவ்வளோ நாள் உன்னை கெட்டவளா நினைச்ச சாரதா வந்து ஒரே நாள்ல உனக்கு நல்லவளாயிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நான் வந்து கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தானே, அவங்க அதுக்கு அந்த அளவுக்கு கூட எதிர்ப்பு காட்டலன்னா எப்படி பாட்டி? எனக்கு இன்னொரு வாழ்க்கையே கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுலேருந்து என்னை மீட்டு கொண்டாந்தவ காவேரி தானே. இப்போ கூட அவ நான் ஜெயிலுக்கு போயிருந்தப்ப எனக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போயிருவா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. உடனே பாட்டி, நீ ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமும் காவேரி தானடா, உனக்கும் பசுபதிக்கும் என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு, வெண்ணிலாவுக்கும் உனக்கும் நடக்கிற பிரச்சனைக்குள்ள ஏன் பசுபதி உள்ள வர்றான், அவனால தானே நீ ஜெயிலுக்கு போன, இதுக்கெல்லாம் காரணம் காவேரி தானே, அதனாலதான் நான் வந்து காவேரி கிட்ட இருந்து உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டி இவ்வளவு சர்வ சாதாரணமா சொல்றீங்க? நான் வந்து காவேரியோட ஹஸ்பண்ட், காவேரிக்கு பசுபதியால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நான் அவ கூட நிக்க வேண்டாமா? அது வந்து தப்பு இல்லையா? காவேரியை வந்து நீங்க இந்த குடும்பத்தில இருந்து வேற ஒரு ஆளை தான் பாப்பீங்களா? அவன் என் மனைவி இல்லையா? நான் வந்து அப்படியே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை நான் பாத்துக்குவேன், நீங்க டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போனீங்க. உடனே விஜயோட சித்தி சொல்றாங்க, என்ன விஜய் பாட்டி இவ்வளவு சொல்ல சொல்ல நீ எய்த்து எய்த்து பேசிட்டு இருக்க, நீ போட்டது கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே, அதுக்கு இவ்வளவு ஸ்டெப் எடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஐயோ சித்தி, நாங்க போட்டது கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், ஆனா அதெல்லாம் மறந்து நாங்க எப்பவோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாழ ஆரம்பிச்சிட்டோம். என்னமோ சொல்ற, பசுபதியால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அவ கூட நிக்கிறது தான் உன் கடமைன்னு வாழ்க்கை ஃபுல்லா நீ அந்த கடமையை மட்டும் தான் செஞ்சிட்டு இருக்க போறியா? உனக்குன்னு ஒரு பொழப்பு இருக்கு, அதுல எத்தனையோ கடமை இருக்கு, அதெல்லாம் யாரு பாப்பா விஜய் அப்படின்னு கேக்குறாங்க அவங்க சித்தி. நீ எப்ப பாரு காவேரி காவேரி அவங்க குடும்பம் மட்டும்தான் நீ யோசிச்சுட்டு இருக்க, நீ இப்படியே இருந்த அப்படின்னா உன் பொழப்பு தான் கெட்டு போகும். நீ காவேரி காவேரின்னு போனேன்னா அந்த வீடு இந்த சொத்து எல்லாம் போயிடும், உன் பொழப்பு பார்க்காம போயிட்டீங்கன்னா அதுல உனக்கு நஷ்டம் தான் வரும் விஜய். அதனாலதான் பாட்டி இதெல்லாம் யோசிச்சு வந்து உனக்காக இந்த முடிவை எடுத்திருக்காங்க, அதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ விஜய்.
இந்த சொத்து இந்த வீடு இதெல்லாம் போனால் எனக்கு கவலை இல்லை சித்தி, எனக்கு என் காவேரி தான் முக்கியம். என்னப்பா இப்படி சொல்ற, இந்த சொத்தெல்லாம் போனால் உனக்கு கவலை இல்லையா? உடனே விஜயோட சித்தப்பா, என்னப்பா கவலையே இல்லாமல் சொல்லிட்ட, இந்த சொத்தெல்லாம் கட்டிக்காக அவங்க தாத்தாவும் பாட்டி என்ன கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு செத்து போனதுக்கப்புறம் இதை ஒப்படைக்கிறதுக்குள்ள அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க உங்ககிட்ட, இது இருக்கிறதுனால தான் நீ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாவே ஆன அப்படின்னு சொல்றாரு. இந்த நீ சொல்றியே சொத்து போனா போகட்டும், அது மாதிரி உன் பாட்டியும் தாத்தாவும் நினைச்சிருந்தாங்கன்னா நீ இந்நேரம் சோத்துக்கே கஷ்டப்பட்டுருக்கணும்ப்பா, என்ன அதிர்ச்சியா இருக்கா? இதை கட்டி காக்க அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனாலதான் அவங்க சொல்றதை உன்னை கேட்க சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு அவரு. விஜய், நீங்கெல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிருச்சு இல்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜயோட சித்தப்பா, நான் கடைசியா ஒண்ணு உன்கிட்ட சொல்றேன்ப்பா, அந்த பசுபதி வந்து உன்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டான். நீ எவ்வளவு வாட்டியோ அவனை அடிச்சிருக்க, ஆனா அவன் அசிங்கம்லாம் பார்க்கவே மாட்டான், திரும்ப கரையா மாதிரி திரும்ப திரும்ப ஏறிக்கிட்டே தான் இருப்பான். நீ வந்து காவேரியோட தான் வாழணும்னு நினைச்சேன்னா உனக்கு கடைசி வரைக்கும் அவன் நிம்மதியாவே வாழ விட மாட்டான். உன் பாட்டி எடுத்திருக்க முடிவு தான்ப்பா சரி, உன் பாட்டி சொல்றதை கேட்டு நடந்துக்க, அதுதான் நல்லது. ஏன்னா பசுபதியால உனக்கு வந்து லைஃப் லாங் பிரச்சனை தான். நீ வந்து அவனை என்னதான் நீ வந்து கண்டிச்சாலும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் அவன் வந்து காவேரி எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் உன்னைய பழி வாங்குறான். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா, இதுக்கப்புறம் நீ தான் முடிவு பண்ணணும், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ எடுத்துக்கோ. விஜயோட சித்தி சொல்றாங்க, உங்க சித்தப்பா சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, பசுபதி உன்னை நிம்மதியாவே வாழ விட மாட்டான், நீ வந்து காவேரியை விட்டு எப்படியாவது விலகி வந்துரு, அந்த கோணும் கும்பல்ல போய் மாட்டாத, இது சொத்து எல்லாத்தையும் இழந்துருவ, நாங்களாம் ஒரு வேளை சோத்துக்கே கஷ்டப்பட்டோம், நீ அது மாதிரி இல்லடா ராஜா மாதிரி வாழ்ந்தவன் அப்படின்னு சொல்ற விஜயோட சித்தி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அடுத்து வந்து பாட்டி சொல்றாங்க, இப்ப கூட நான் சொல்றதை நீ கேட்க மாட்டல, இப்பயாவது காவேரி டைவர்ஸ் பண்ணுடா, நீங்களாவது இப்ப கொஞ்சம் சொல்லுங்கன்னு தாத்தா பார்த்து சொல்றாங்க. விஜய் அப்படின்னு சொல்றாரு தாத்தா. தாத்தா நீங்க எதுவும் சொல்லாதீங்க தாத்தா, அதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு விஜய். திரும்பவும் பாட்டி கேட்குறாங்க, உன்னால இப்ப காவேரி டிவோர்ஸ் பண்ண முடியுமா முடியாதா விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி, இல்லை நான் என்னால முடியாது பாட்டி, எனக்கு காவேரி தான் வேணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படியா, அப்ப நீ காவேரி அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வா, நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போய்க்கிறோம். ஏன்னா எங்களால வந்து நீ சொத்து சுகத்தை இழந்துட்டு நிக்கிறதெல்லாம் பார்க்க முடியாது, அதை பார்க்குற அளவுக்குலாம் எங்களுக்கு தெம்பு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. என்னால நீங்க யாரும் எங்கேயும் போக வேண்டாம் பாட்டி, எல்லாரும் இங்கேயே இருங்க, நீங்க முடிஞ்சா அஜயும் ராகினியும் கூட கூட்டியாந்து இங்க வச்சுக்கோங்க. இந்தா இப்ப அவர் சொன்னாரே அஜய்க்கும் எல்லா உரிமையும் வேணும்னு, அது மாதிரி அஜய் அழைச்சாந்து வச்சுக்கோங்க, அஜய் எல்லாத்தையும் அனுபவிக்கட்டும், அஜய் எல்லா சொத்தையும் எடுத்துக்கட்டும். விஜயோட சித்தி வந்து நான் உங்ககிட்ட சொத்தாட கேட்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் என் மனசார எழுதி தரேன். தாத்தா சொல்றாரு, அவசரப்பட்டு வார்த்தையை விடாத விஜய் அப்படின்னு. இல்லை தாத்தா, அஜய் வந்து இதெல்லாம் அனுபவிச்சுக்கட்டும், எனக்கு காவேரி தான் வேணும், நான் வந்து இந்த வீட்டை விட்டு போறேன், நீங்க அஜய் அழைச்சாந்து வச்சுட்டு சந்தோஷமா இருங்க, நான் வந்து எனக்காக கஷ்டத்துக்காகலாம் எழுதி கொடுக்கல, என்னோட மனசார தான் நான் எழுதி கொடுக்குறேன், அஜய் வந்து இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பக்கம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாரு. அங்க காவேரி வீட்டு முன்னாடி போய் பொட்டி படுக்கையோட நின்ன மணி அவங்க எல்லாருமே ஷாக் ஆயிருவாங்க, என்ன அப்படி வந்திருக்காருன்னு. என்ன தம்பி வீட்டை விட்டு வந்துட்டீங்களான்னு கேட்பாங்க.